தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே வெப்பம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்றைய தினம் மட்டும் 8 நாட்களில் வெப்பம் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்தது. இதற்கிடையே இன்றைய தினம் வெப்பமான வானிலை தொடரும் என்று வெதர்மேன் எச்சரித்துள்ளார். மேலும் சென்னை கிளைமேட் குறித்தும் அவர் சில முக்கிய தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பருவமழை சீசன் முடிந்த பிறகே வெப்பம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சென்னை உட்பட மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் மதிய நேரங்களில் வெளியே சென்று கூட திரும்ப முடியாத ஒரு சூழலே நிலவுகிறது. நேற்றைய தினம் கூட தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பம் அதிகமாகவே இருந்தது. மொத்தம் 8 இடங்களில் வெப்பம் சதமடித்தது. அதிகபட்சமாக வேலூரில் 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. மேலும் கரூரில் 102.2 degree Fahrenheit, Tirupattur 102.2 degree Fahrenheit, Chennai Meenambakkam 101.66 degree, Erode 101.12 degree Fahrenheit, Salem 101.12 degree, Tiruttani 100.4 degree Fahrenheit, Trichy 100.22 degree என வெப்பம் பதிவாகியுள்ளது. இதற்கிடையே இன்றைய தினம் வானிலை எப்படி இருக்கும் என்பது குறித்த தகவல்களை வெதர்மன் பகிர்ந்திருக்கிறார். சென்னை கிளைமேட் குறித்தும் சில முக்கிய தகவல்களை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக tamilnadu weatherman தனது ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தமிழ்நாட்டிற்கு இன்னொரு மோசமான நாள். வேலூரில் வெப்பம் மீண்டும் 40 டிகிரி செல்சியஸை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சென்னையின் புறநகர் பகுதிகளில் வெப்பம் 39 டிகிரி செல்சியஸை நெருங்கலாம். மதுரையில் சுமார் 39 டிகிரி செல்சியஸ், சேலம் சுமார் 38, 39 டிகிரி செல்சியஸ், கரூர் மற்றும் ஈரோடு 39 டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கும். மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று வெப்பம் சுமார் 38 டிகிரி செல்சியஸ் இருக்கும். நேற்று மீனம்பாக்கம் 38.7 டிகிரி செல்சியஸ் உடன் மாநிலத்தின் இரண்டாவது வெப்பமான இடமாக இருந்தது. வேலூர் 40 டிகிரி செல்சியஸை தொட்டது என பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏற்கனவே கடந்த சில நாட்களாக வெப்பம் அதிகரித்து வரும் சூழலில் வெதர்மேனின் இந்த ட்வீட் பலருக்கும் அதிர்ச்சி கொடுப்பதாக இருக்கிறது. அதே நேரம் ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வெதர்மேன் நேற்று கூறியிருந்தார். ஆனால் மழை இருக்குமா என்பதை உறுதியாக சொல்ல இன்னும் சில நாட்கள் ஆகும் என அவர் கூறியிருக்கிறார். நேற்றைய தினம் அதீத வெப்பம் தொடர்பாக மத்திய அரசும் சில முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. வெப்ப அலை தொடர்பான நோய்களிலிருந்து தற்காத்துக் கொள்ள தேவையான சுகாதார வசதிகள் தயார் நிலையில் இருப்பதை உறுதிப்படுத்த மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் குளிரூட்டும் சாதனங்களுக்கு தடையற்ற மின்சாரம் கிடைப்பதையும் உறுதி செய்யுமாறு மத்திய அரசு கேட்டுக்கொண்டது.
முன்னதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருந்த செய்திக்குறிப்பில் என்ன சொல்லப்பட்டிருந்தது என்றால், இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதர தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். மார்ச் 29 முதல் மார்ச் 31ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.